Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் ஆல்ரெடி வந்து polity previous year கொஷனில் ஒரு த்ரீ ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் கொஷினில் previous year polity கொஷினில் நான் வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கொஷின் வந்து பார்ட் எயிட் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு ஐம்பது கொஷின் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM channel link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், அதில் ஆட் ஆகிக்கோங்க. எக்ஸாம் கிட்டே ஃப்ரீ டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணும். தென் வந்து T N P S C group two, group one, group ஃபோருக்கு படிக்கிறவங்களுக்கு ஒரு சில கரண்ட் அஃபேர்ஸ் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்லாம் அதில் இருக்கும். நீங்கள் ஜிஎஸ் தமிழுக்கு எல்லாமே மேக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் ஒரு சிலது இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து previous year question வேணுன்றவங்க பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதாவது எல்லா யூனிட்டுமே வந்து நம்மக்கிட்ட previous year இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதனால தான் நான் வீடியோலேயே சொல்லிடுறேன். polity, தென் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி, என்னென்ன ஹிஸ்ட்ரிக்கு அதாவது ஜிஎஸ்க்கு என்னென்ன இருக்கோ எல்லாமே, தென் வந்து மேக்ஸ் இன்க்ளூடு, தென் வந்து தமிழுக்குமே வந்து New syllabus base பண்ணி ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கொஷின் இருக்குது. எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில் கேட்டு கெட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது டேஸ் மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன. தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது டேஸ் மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன பதிமூணு மட்டும். ஓகேங்களா? பதிமூணு மட்டும் இருந்திருக்கு. தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது பதிமூணு மாவட்டங்கள் மட்டுமே இருந்திருக்கு. இப்போ எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போது ரீசெண்டாக எல்லாமே அப்டேட் பண்ண பிறகு ஓகேங்களா எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தெரிலனா வந்து நான் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்து பின்வரும் கருத்தியல்களை கருத்தில் கொண்டு அரசியல் கட்சிகளை பற்றிய சரியானவற்றை கண்டறிவோம். பின்வரும் கருத்தியல்களை கருத்தில் கொண்டு அரசியல் கட்சிகளை பற்றிய சரியானவற்றை கண்டறிவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு சரி. ஓகேங்களா? எல்லாமே சரின்னு தான் சொல்லியிருக்காங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து இங்கிலீஷும் படிக்க சொல்கிறீங்க. நம்ம படிச்சுட்டே இருந்தால் என்ன ஆகும்னா டைம் வந்து அதிகமாகும். ஐம்பது கொஷின் பார்க்குறதுக்கே டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது. நான் தமிழ் படிக்கும்போது நீங்கள் மியூட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இங்கிலீஷ் கொஷின் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து சின்னதாக இருந்தால் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். டைம் கன்சிஸ்டன்சிக்காக மட்டும்தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு வந்து நான் இங்கிலீஷ் கொஷின் படிக்கிறது இல்லை. ஓகேங்களா? இல்லை நான் தமிழ் மட்டும் வைக்கணும்னு நினச்சா கொஷின் நான் இங்கிலீஷ் எடுத்துகிட்ருப்பேன். உங்களையும் கருத்தில் கொண்டு தான் நான் கொஷின் எடுத்திருக்கேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருக்கும்போது நான் உங்களுக்கும் போடுறேன் கொஷின். ஓகேங்களா? பின்வரும் கருத்தியல்களை கருத்தில் கொண்டு அரசியல் கட்சிகளை பற்றிய சரியானவற்றை கண்டறிவோம். அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கிடையே அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துது. இரு கட்சி மற்றும் பல கட்சி அமைப்பு முறை ஜனநாயகத்தின் பாதுகாப்பிற்கு அவசியம். அமைச்சரவைக்கும் சட்டப்பேரவைக்கும் இடையே சுமூகமான ஒத்துழைப்பை அரசியல் கட்சிகள் உருவாக்குகின்றன. அரசியல் கட்சிகளை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அரசியல் கட்சிகள் வந்து வாக்காளர்களிடையே அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துது. இரு கட்சி மற்றும் பல கட்சி அமைப்பு ஜனநாயகத்தின் பாதுகாப்புக்கு அவசியம்னு சொல்கிறாங்க. அமைச்சரவைக்கும் சட்டப்பேரவைக்கும் இடையே ஒத்துழைப்பையை ஒத்துழைப்பை வந்து அரசியல் கட்சி தான் உருவாக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மத சமத்துவம் பிரிவு டேஸில் வழங்கப்பட்டுள்ளது. ஆர்டிக்கல் பதினைந்தில். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மத சமத்துவம் பிரிவு எதில் வழங்கியிருக்காங்கன்னா ஆர்டிக்கல் பதினைந்து. பிரிவு, ஆர்டிக்கல், சரத்து எல்லாமே ஒன்று தான், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மத சமத்துவம் வந்து ஆர்டிக்கல் பதினைந்தில் இருக்குது. அடுத்து முதன் முதலில் லோக் ஆயுக்தா அமைப்பினை நிறுவியது. முதல் முதலில் லோக் ஆயுக்தா அமைப்பினை நிறுவியது மகாராஷ்டிரா. முதன் முதல்ல லோக் ஆயுக்தா அமைப்பினை நிறுவியது வந்து மகாராஷ்டிரா. அடுத்து சட்டமியற்றும் அதிகார ஒப்படைப்பு என்பது இதன் ஆட்சி பரப்பிற்கு உட்பட்டதாகும். சட்டமியற்றும் அதிகார ஒப்படைப்பு என்பது இதன் ஆட்சி பரப்பிற்கு உட்பட்டதுன்னா நிர்வாக சட்டம். நிர்வாக சட்டம். அடுத்து கீழ் வருவனற்றுள் எது ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம்பெறவில்லை? கீழ் க வருவனவற்றுள் எது ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம்பெறலைன்னா நாலு மட்டும்தான். ஓகேங்களா? நாலு மட்டும் வந்து ஒன்றிய அரசின் பட்டியலில் வந்து இடம்பெறலை. மீதி இருக்கிற பொது மற்றும் தனியார் நிறுவன வரி, பணம் மற்றும் நாணயம், பொது கடன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசின் கீழ் வருது. ஒன்றிய அரசுனா நடுவண் அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாமே ஒன்று தான். பொது மற்றும் தனியார் துறை நிறுவன வரி, பணம் மற்றும் நாணயம், பொதுக்கடன் எல்லாமே ஒன்றிய அரசின் கீழே தான் வருது. மூலதன வரி வந்து ஸ்டேட்டில் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து தவறான இணையை தெரிவு செய்க. இதில் தவறான இணை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் ரெண்டும் தவறான இணைன்னு சொல்லியிருக்காங்க. மூணும் நாலும் வந்து கரெக்டு. டிடிஏனா தில்லி வளர்ச்சி முகமைன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறு, இதுவும் தவறு. சிடிபி கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், சமூக மேம்பாட்டு திட்டம். சிடிபினா கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், சமூக மேம்பாட்டு திட்டம். என்இஎஸ்னா நேஷ்னல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ். என்இஎஸ்னா நேஷ்னல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ், தேசிய விரிவாக்க சேவைகள், தேசிய விரிவாக்க சேவைகள். அடுத்து பிழையான கூற்றினை தேர்வு செய்க. இதில் ஒன்றும் மூணும் வந்து பிழை. ஓகேங்களா? நம்ம கரெக்டானது ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். பிரதமரே உண்மையான செயலாட்சியாளர். பிரதமரே உண்மையான செயலாட்சியாளர். அடுத்து ஒன்றியத்தின் செயலாட்சி அதிகாரம் குடியரசுத் தலைவருடையது. எண்ணம் அது பெயரளவிலானது. பிரதமரின் உண்மை பிரதமரே உண்மையான செயலாட்சியாளர். ஒன்றியத்தின் செயலாட்சி அதிகாரம் குடியரசுத் தலைவருடையது. எண்ணம் அது பெயரளவிலானது. இது ரெண்டும் வந்து கரெக்டு. குடியரசுத் தலைவர் அரசாங்கத்தின் தலைவர்னு சொல்லியிருக்காங்க, தவறு. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் வந்து அரசாங்கத்தின் தலைவர் வரமாட்டார், பிரதமர் தான் அரசாங்கத்தின் தலைவர் வருவார். விகிதாச்சார விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை பிரதமர் தேர்தலுடன் தொடர்புடையதுன்னு சொல்கிறாங்க. விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை பிரதமர் தேர்தலுடன் தொடர்பில்லை, குடியரசு தேர்தல் தேர்தல் கூட தொடர்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கீழ் வருவனவற்றுள் எது அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு அல்ல? கீழ் வருவனவற்றுள் எது அரசு நெறிமுறை வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு இல்லை? தீண்டாமையை ஒழித்தல் என்பது அரசு நெறிமுறை கோட்பாடு அல்ல. தீண்டாமை ஒழித்தல் வந்து எந்த ஆர்டிக்கல் கீழே வருது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. I think வந்து பதினேழு. பெண்கள் மற்றும் ஆண்கள் இருவருக்கும் சம வேலைக்கு சமமான ஊதியம் வழங்கல், இது அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடில் வருது. பணியிட வசதிகளை மேம்படுத்துதல், இதுவும் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுக்குள்ளே வருது. அட்டவணைப்படுத்தப்பட்ட ஜாதி மற்றும் பழங்குடியின நிலையை உயர்த்துதல், இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அரசு க வழிகாட்டு நெறிமுறையில் வருது. தீண்டாமை ஒழித்தல் வந்து அடிப்படை உரிமைகளில் வந்துடும். அடுத்து குடியுரிமை பெறும் வழிகள். குடியுரிமை பெறும் வழிகளில் பார்த்திங்கன்னா என்னென்னா ஏ பி சி டி எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. பிறப்பு மூலம், மரபு வழி மூலம், பதிவு முறை மூலம், இயற்கை மய இயற்கை மயமாக்கல் மூலம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குடியுரிமை பெறும் வழிகள். குடியுரிமை பெற ஐந்து வழி இருக்குது. இழத்தலுக்கு வந்து மூன்று வழி. ஓகேங்களா? பிறப்பு மூலம், மரபு வழி மூலம், பதிவு முறை மூலம், இயற்கை மயமாக்கல் மூலம். இதில் இன்னொன்றும் இருக்கும். அது என்னன்னு நீங்கள் போயிட்டு டென்த்து புக்கில் பாருங்கள். டென்த்து ஃபஸ்ட் லெசனில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பட்டியல் ஒன்றினை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஆர்டிக்கல் நூற்றி பத்து என்ன சொல்லுது? ஓகேங்களா? பண மசோதாவை பற்றி சொல்லுது. ஆர்டிக்கல் நூற்றி பத்து, அதாவது சட்டப்பிரிவு நூற்றி பத்து பண மசோதாவை பற்றி சொல்லுது. சட்டப்பிரிவு முந்நூற்றி பன்னிரெண்டு அகில இந்திய பணிகள் உருவாக்கும் அதை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இரநூத்தி எண்பது வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆணையம் பற்றி சொல்லுது. ஆர்டிக்கல் பதினாலு வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அது வந்து சொல்லுது. சட்டத்தின் முன் சமத்துவம் பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான ஆர்டிக்கல், பார்த்துக்கங்க. சட்டப்பிரிவு நூற்றி பத்து வந்து பண பண மசோதா பற்றி சொல்லுது. முந்நூற்றி பன்னிரெண்டு அகில இந்திய பணிகள் பற்றி சொல்லுது. அடுத்து கற்று பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பது வந்து நிதி ஆணையம் பற்றி சொல்லுது. இந்த ஆர்டிக்கல் தனியாகவே கேட்டிருக்காங்க நிறைய டைமு. சட்டப்பிரிவு பதினாலு வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சமத்துவம் பற்றி சொல்லுது. அடுத்து அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் அரசியலமைப்பு சரத்து வந்து முப்பத்தி ஏழு. ஓகேங்களா? அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் அரசியலமைப்பு ஷரத்து வந்து ஷரத்து, ஆர்டிக்கல், பிரிவு, சட்டப்பிரிவு எல்லாம் ஒன்று, முப்பத்தி ஏழு. அடுத்து அவசர நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகள் அவசர நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகள் வந்து தானாகவே நின்றுவிடும். ஓகேங்களா? அவசர நிலை அறிவிக்கும் போது என்ன ஆகும்? மக்களின் அடிப்படை உரிமைகள் வந்து தானாகவே நின்றுடும். ஓகேங்களா? முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆர்டிக்கல், அதுக்கப்புறம் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபது, இந்த ஆர்டிக்கல்லாம் என்னென்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அவசர நிலையின் போது பிரகடனப்படுத்தக்கூடிய ஆர்டிக்கல். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து அடுத்த கொஷின், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று மற்றும் சரி, ஆனால் சரியான காரணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். அரசியல் சாசன நிர்ணய சபையை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மறைமுக தேர் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அரசியல் சாசன நிர்ணய சபையை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மூலம் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். மாநில சட்டமன்றத்தின் ஒவ்வொரு சமுதாயமும் தன் உறுப்பினர்களை ஒற்றை மாற்றத்தக்க விகிதாச்சார வாக்குமுறையில் தேர்வு செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்து கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, குழந்தை தொழிலாளர் தேசிய கொள்கை இந்திய அரசாங்கத்தால் நிறுவப்பட்டது. எப்போனா ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் குழந்தை தொழிலாளர் தேசிய கொள்கை இந்திய அரசாங்கத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நிறுவப்பட்டது. நெக்ஸ்ட் கொஷின், முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. முதல் மாநில நிதி ஆணையம், நீதி கிடையாது, நிதி ஆணையம், நிதினா அமௌண்ட். முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அடுத்து, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எந்த உட்பிரிவின் கீழ் மத்திய மாநில அரசுகள் நிதி பகிர்வு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்குன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு மற்றும் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. ஆர்டிக்கல் இரநூத்தி அறுபத்தி நாலு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உட்பிரிவு. இந்த ரெண்டு உட்பிரிவின் கீழும் மத்திய மாநில அரசு நிதி பகிர்வு பற்றி சொல்லியிருக்கு, அந்த அதிகாரங்களை பற்றி. நெக்ஸ்ட்டு, நிதி ஆயோக் ஏன் உருவாக்கப்பட்டதுன்னா ஒன்று நாலும் அதனால் கூட்டுறவு கூட்டாட்சி முறையை ஊக்குவித்தல், மக்கள் தொகையினை கட்டுப்படுத்துதல். நிதி ஆயோக் எதனால் உருவாக்கப்பட்டதுன்னா கூட்டுறவு கூட்டாட்சி முறையை வந்து உருவாக்குதல், மக்கள் தொகையினை கட்டுப்படுத்துதல், இதனால் வந்து நிதி ஆயோக் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து, பிரதம மந்திரி அலுவலகத்தை பற்றிய பின்வரும் சொற்றொடரில் எவை சரியானதுன்னா ஒன்று ரெண்டு மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. பிரதம மந்திரி அலுவலகத்தை பற்றிய பின்வரும் சொற்றொடர்களில் எவை சரியானவை? பிரதம மந்திரியின் அனைத்து பொறுப்புகளையும் செய்வதற்கு உதவி செய்தல், குடியரசுத் தலைவர், ஆளுநர்கள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் தொடர்பினை பராமரித்தல். இதனால தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரதம மந்திரி அலுவலகத்தை பற்றிய பின்வரும் சொற்றொடரில் இது ரெண்டும் சரி. பிரதம மந்திரியின் அனைத்து பொறுப்புகளையும் செய்வதற்கு உதவி செய்தல், குடியரசுத் தலைவர், ஆளுநர்கள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகளும் தொடர்பு ஏற்படுத்தணும், இதெல்லாம் வந்து அவரோட வேலை. அமைச்சகங்களுக்கிடையே உள்ள சிக்கல் வந்து தீர்த்து வைக்கிறது அவரோட வேலை கிடையாது. நெக்ஸ்ட்டு, பல்வந்த்ராய் மேத்தா குழுவினை பற்றிய சொற்றொடர்களில் பின்வருவனற்றுள் எவை சரியானவை? ஒன்றும் ரெண்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. பல்வந்த்ராய் மேத்தா குழு பற்றிய சொற்றொடர்களில் பின்வருவனவற்றுள் எவை சரியானவை? மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறைமையை ஏற்படுத்துதல், கிராம பஞ்சாயத்துக்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் உருவாக்கப்படுதல். இது எல்லாமே பல்வந்த்ராய் மேத்தா குழு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க, முன்மொழிஞ்சிருப்பாங்க. மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறையை வந்து ஏற்படுத்துதல், கிராம பஞ்சாயத்துகள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் உருவாக்கப்படுதல். அடுத்து, ஊழல் உயர்மட்ட அரசி கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஊழல் உயர்மட்ட அரசியல் மற்றும் நிர்வாக நிலைமைகள் நிலைகளில் வெளிப்படுகிறது. ஊழல் வந்து பார்த்திங்கன்னா உயர்மட்ட அரசியல் மற்றும் நிர்வாக நிலையில் வெளிப்படுது. ஊழல் உயர்மட்ட நிலைகளில் உள்ளதால் இதனை ஒழித்தல் என்பது சாத்தியமற்றதாகிறது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஊழல் உயர்மட்ட அரசியல் மற்றும் நிர்வாக நிலையில் பெருசாக இருக்குது, அதில் வந்து ஒழித்தல் என்பது சாத்தியமற்றதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்தியாவில் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டதுன்னா மக்களின் மொழியை வச்சு தான். இந்தியாவில் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்ட சட் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது? மக்களின் மொழி. ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழ் பேசுகிறோம், தமிழ்நாட்டில் இருக்கோம். ஓகேங்களா? மலையாளம் பேசுகிறவங்க கேரளாவில் இருக்காங்க, கன்னடா பேசுகிறவங்க கர்நாடகாவில் இருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க ஆந்திராவில் இருக்கும். இது வந்து மொழி வாரியாக பிரிச்சிருப்பாங்க. அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களை கருதுக, சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஒன்று நாலு மட்டும் சரி, ஒன்று நாலு மட்டும் சரி. மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இயற்றப்பட்டது. மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இயற்றப்பட்டது. மனித உரிமைகள் நீதிமன்றத்திற்கு ஏழு வருடம் அனுபவம் கொண்ட வழக்கறிஞர் ஒரு சிறப்பு அரசு வழக்கறிஞராக நியமிக்கப்படலாம். மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இயற்றப்பட்டது. மனித உரிமைகள் நீதிமன்றத்திற்கு ஏழு வருடம் அனுபவம் கொண்ட வழக்கறிஞர் ஒருவர் சிறப்பு வழக்கறிஞராக நியமிக்கப்படலாம். பின்வருவனற்றுள் எது எவை தவறான இணைகள்? இதில் மூணு நாலும் வந்து தவறான இணைகள். சந்தானம் குழு வந்து ஊழல் ஒழிப்பு பற்றி சொல்லியிருக்கு. பல்வந்த்ராய் மேத்தா குழு வந்து உள்ளாட்சி அரசாங்கம் பற்றி பரிந்துரை செஞ்சுருக்கும். இதில் எஸ்ஆர் தாஸ் ஆணையம், சர்க்காரியா ஆணையெல்லாம் வந்து என்ன முன் வழிஞ்சிருக்காங்க, அவங்களோட பரிந்துரை என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சந்தானம் குழு வந்து ஊழல் ஒழிப்பு, பல்வந்த்ராய் மேத்தா குழு வந்து உள்ளாட்சி அர அரசாங்கம். ஓகேங்களா? மூன்றடுக்கு முறை வந்து சொல்லியிருப்பார், இதற்கு முன்னாடி கூட பார்த்துருப்போம். அடுத்து லோக்பால் மசோதா முதன் முதலாக மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. லோக்பால் மசோதா முதல் முதலில் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. லோக்பால் மசோதா, லோக் ஆயுக்தா கிடையாது. லோயா Lok Ayukta first first introduction பண்ண இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து மகாராஷ்டிரா. லோக்பால் மசோதா முதன் முதலாக மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்து ரிட் அப்படின்னா பேராணைகளை அதன் பொருளுடன் சரியாக பொருத்துக. பேராணைகளை சரியான பொருத்தணும். கட்டளை நீதி பேராளன் நீதி பேராணைனா ஆணையிடுதல். கட்டளை நீதி பேராணைனா ஆணையிடுதல். ஆட்கொணர்விக்கும் நீதி பே பேராணை உடலை கொண்டு வருதல். நெறிமுறையுறுத்தும் நீதி பேராணை சான்றளித்தல். தடை செய்யும் நீதி பேராணை நிறுத்தி வைத்தல். ஓகேங்களா? கட்டளை நீதி பேராணைனா ஆணையிடுதல். ஆட்கொணர்விக்கும் நீதி பேராணை அதாவது ஒருத்தவங்க காணாமல் போயிட்டுருப்பாங்க, அவங்கள கண்டுபிடிச்சி கோர்ட்டில் நிறுத்தணும். அடுத்து நெறிமுறை இரு நெறிமுறை உறுத்தும் நீதி பேராணை சான்றளித்தல். தடை செய்யும் நீதி பேராணை நிறுத்தல்.
இது எல்லாமே டென்த்து பாலிட்டில் தான்ப்பா இருக்குது, நல்லா படிங்க. பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது டேஷ் பொறுப்பு. பாராளுமன்றம் அல்லது சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது வந்து தேர்தல் பதிவு அதிகாரியோட பொறுப்பு. ஓகேங்களா? பாராளுமன்றம் அல்லது சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது தேர்தல் பதிவு அதிகாரி, எலக்ட்ரோரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரோட பொறுப்பு. அடுத்து பின்வருவனற்றை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, சரியான விளக்கமும்னு சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையான கூட்டாட்சி அரசமைப்பு அல்ல. அமைப்பு செயல் சமநிலையானது ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையான கூட்டாட்சி கிடையாது. அமைப்பு செயல் சமநிலையானது ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கூட்டாட்சி கிடையாது, பாதி அளவு சொல்லுவாங்கல்ல அது போல். அடுத்து இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர் இந்திய குடியரசுத் தலைவர். இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர், நிறைய பேரை நியமிப்பார். அதில் வந்து ஆளுநரும் ஒருவர். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அட்டார்னி ஜென்ரல், அட்வொகேட் ஜென்ரல், இவங்க நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமனம் செய்வார். அதுவும் யார் யார் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாங்கன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது ஃபுல்லாமே பார்த்துக்கங்க. பின்வருவனற்றுடன் பொறுத்துக. ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ஆறு என்ன சொல்லுது? ஆளுநரின் பதவி காலம். நூற்றி ஐம்பத்தி ஐந்து வந்து ஆளுநரின் நியமனம். நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதிகள். நூற்றி அறுபத்தி ஒன்று ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரம். ஓகேங்களா? ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆளுநரின் பதவி காலம் பற்றி சொல்லுது. நூற்றி ஐம்பத்தி ஐந்து அவரோட பதவி நியமனம் பற்றி சொல்லுது, ஆளுநரோட பதவி நியமனம் பற்றி சொல்லுது. ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஏழு வந்து ஆளுநராக நியமனம் செய்வதற்கு என்னென்ன தகுதி இருக்கணும். ஓகேங்களா? இந்திய குடிமகனாக இருக்கும், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடாது, அது போல் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்கும். ஏஜ் வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதெல்லாம் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ஏழில். ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரம் பற்றி சொல்லியிருக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே வெரி இம்பார்ட்டண்ட். அடுத்து பாராளுமன்றத்தின் மதிப்பீட்டு குழுவில் டேஸ் அங்கத்தினர் உள்ளனர். பாராளுமன்றத்தின் மதிப்பீட்டு குழுவில் முப்பது அங்கத்தினர் உள்ளது உள்ளனர் முப்பது அங்கத்தினர் உள்ளனர். அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு என விவரித்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமை புதுமையான இயல்பு என விவரித்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள்.
மத சார்பற்ற மக்களாட்சி பற்றிய பின்வரும் சொற்றொடரில் எவை எது சரியானவை? எவை எது சரியானவை? மத சார்பற்ற மக்களாட்சி பற்றிய பின்வரும் சொற்றொடரில் எது எவை சரியானதுன்னா ஒன்றும் மூணும். அரசு எந்த ஒரு மதத்தாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஒருவர் எந்த மதத்தை பின்பற்ற விரும்புகிறாரோ அதை கடைபிடிக்கும் உரிமையை அரசு அனைவருக்கும் உறுதி செய்கிறது. ரெண்டுமே கரெக்டு. ஒருவருடைய ம மத மதத்தின் நிமித்தம் அவர்கள் மீது அரசு பாகுபாடு காட்டும். அரசு எந்த மதம் மீதும் பாகுபாடு காட்டுறது கிடையாது. ஓகேங்களா? அப்போ அது தவறு. அரசு எந்த ஒரு மதத்தாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஒருவர் எந்த மதத்தை பின்பற்ற விரும்புகிறாரோ அதை கடைபிடிக்கும் உரிமையை அரசு அவங்களுக்கு விவரிக்கிறது. ஓகேங்களா? ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்பதுலாம் பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் சொல்லியிருக்கோம். இருபத்தெட்டு இருபத்தொம்போதுலாம். பின்வரும் கூற்றுகளில் எது சரியான இந்திய அரசியலமைப்பு சட்ட முகவரியின் கடைசி வரி? கடைசி வரி முகவரியை பற்றி நிறைய கொஷின் வந்துட்டுருக்கும். அதில் என்ன வேர்டு ஆட் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து என்ன திருத்தங்கள் செஞ்சுருக்காங்க, இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். இவ்வழியாக அரசியலமைப்பு சட்டத்தினை தன்வயமாக்கி எங்களுக்கு அளித்து கொள்கிறோம் என்பதுதான் வந்து முகவரியின் கடைசி வரியாக இருக்குது. ஓகேங்களா? இவ்வழியாக அரசியலமைப்பு சட்டத்தினை தன்வயமாக்கி எங்களுக்கு அளித்து கொள்கிறோம். தன்வயமாக்கி, இது எல்லாமே படித்து பாருங்கள், படித்து பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இவ்வழியாக அரசியலமைப்பு சட்டத்தினை தன்வயமாக்கி எங்களுக்கு அளித்து கொள்கிறோம். ஒவ்வொரு ஒரு ஒன் வேர்ட் கூட சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? கீழ்கண்ட மூன்று கூற்றுகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த சரியான கூற்று. இந்திய அரசியலமைப்பு பற்றிய சரியான கூற்று வந்து ஒன்றும் மூணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எழுதப்படாத மரபுகளும் வழுக்காறுகளும் இல்லை, எழுதப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல். அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வெளிநாட்டவர் தனது சொந்த மத நம்பிக்கையை இந்தியாவில் கடைபிடிக்க முடியும். மத சுதந்திரம் இந்திய அரசியலமைப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவை இந்தியர்களுக்கு மட்டுமல்ல வெளிநாட்டிற்கும் பொருந்தும். ரெண்டுமே கரெக்ட். ஓகேங்களா? யாருமே வந்து வெளிநாட்டவர் எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்து கோயில் போகிறாங்க, முஸ்லீமுக்கும் போகிறாங்க, கிறிஸ்டின் சர்ச்சுக்கும் போகிறாங்க. ஓகேங்களா? அவங்க விருப்பமானது என்ன வேணால் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு வெளிநாட்டவர் தனது சொந்த மத நம்பிக்கையை இந்தியாவில் கடைபிடிக்க முடியும். மத சுதந்திரம் இந்திய அரசியலமைப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவை இந்தியர்களுக்கு மட்டுமல்ல வெளிநாட்டவருக்கும் பொருந்தும். இங்கேயே கூட வந்து பிடிச்சிருந்தா இந்துவாக இருந்தாலும் சரி கிறிஸ்டின் முஸ்லீமாக மாறலாம், முஸ்லீமாக இருந்தாலும் இந்து கிறிஸ்டினாக மாறலாம். அவங்கவுங்க விருப்பம் தான். இங்கே எந்த பாகுபாடும் தடையும் கிடையாது.
திரு ஜெயபிரகாஷ் நாராயணனா நாராயணனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி ஜனதா கட்சி. ஜெயபிரகாஷ் நாராயணனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தொடங்கப்பட்ட கட்சி ஜனதா கட்சி. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அறிவியல் மனநிலையின் வளர்ச்சி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அறிவியல் மனநிலையின் வளர்ச்சி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ. பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ. அடுத்து அமைச்சர்கள் குழு மற்றும் கேபினட் பொறுத்தவரை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது எவை சரியானது? இதில் மூணுமே சரியானது. ஓகேங்களா? என்னன்னு பார்க்கலாம். ஒரு கேபினட் அமைச்சர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துறைகளின் தலைவர். ஒரு கேபினட் அமைச்சர்ன்றவங்க ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துறைகளின் தலைவராக இருப்பாங்க. அமைச்சர்கள் கூட்டமாக சேர்ந்து அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குகிறார்கள். அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குவதில் தலைமை, அதாவது ராஜாங்க அமைச்சர், இணை அமைச்சர், துணை அமைச்சர்கள்னு இருப்பாங்க. ராஜாங்க அமைச்சர் மற்றும் துணை அமைச்சர்களுக்கு பங்கு கிடையாது. ஓகேங்களா? அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குவதில் ராஜாங்க அமைச்சர் மற்றும் துணை அமைச்சர்களுக்கு பங்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து கரெக்டு. அடுத்து கீழ்கண்டவற்றை பொருத்துக. கீழ்கண்டவற்றை பொருத்துக. பிற நாடுகளில் இருந்து இந்திய அரசியலமைப்பிற்கு பெறப்பட்டவற்றை சரியாக பொருத்துக. பாராளுமன்ற பாராளுமன்ற முறை மக்களாட்சி இங்கிலாந்திலிருந்து எடுத்திருக்காங்க. அடிப்படை உரிமைகள் அமெரிக்காலேருந்து எடுத்திருக்காங்க. அரசு நெறிமுறை கோட்பாடு அயர்லாந்துலேருந்து எடுத்திருக்காங்க. கூட்டாட்சி முறை கனடாலேருந்து எடுத்திருக்காங்க. Very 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 important. ஓகேங்களா? தனித்தனியாகவும் கேட்பாங்க, பொருத்துகளையும் கொடுத்துட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? பாராளுமன்ற முறை மக்களாட்சி இங்கிலாந்து, அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து, கூட்டாட்சி கனடா. ஓகேங்களா? பாராளுமன்ற முறையா இங்கிலாந்து, அடிப்படை உரிமை அமெரிக்கா, அரசு நெறிமுறை அயர்லாந்து, கூட்டாட்சி கனடா. அடுத்து இந்தியாவில் உண்மையான அதிகாரம் யாரிடம் பொதிந்து காணப்படுகிறது? அமைச்சர்கள் குழு. இந்தியாவில் உண்மையான அதிகாரம் யாரிடம் பொதிந்து கிடைக்கிறதுனா அமைச்சர் குழு, the council of minis minister the council of minister. அடுத்து கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. பொது உடைமை கொள்கைகள், ஆண் மற்றும் மகளிருக்கு சம வேலைக்கு சம ஊதியம், காந்திய கொள்கைகள், சமூக மேம்பாட்டு திட்டம், தாராளவாத கொள்கைகள், பொது குடிமை சட்டம், புதிய வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள், சுற்றுச்சூழலை மேம்படுத்துதல் மற்றும் காப்பாற்றுதல். பொது உடைமை கொள்கைகள் வந்து ஆண் மற்றும் மகளிருக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குதல். காந்திய கொள்கைகள் வந்து சமூக மேம்பாட்டு திட்டம், தாராளவாத கொள்கைகள் வந்து பார்த்திங்கன்னா பொது குடிமை சட்டம், புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து சுற்றுச்சூழலை மேம்படுத்தல் மற்றும் காப்பாற்றுதல்.
அடுத்து டேஸ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பூர்வீக திருமண சட்டம் அரசு நிறுவ நிறைவேற்றியதுன்னா கேஷ்வ சந்திரசன் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக தான் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பூர்வீக திருமண சட்டத்தை வந்து அரசு வந்து நிறைவேற்றியிருக்கு. அடுத்து இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு முக்கிய காரணம். இந்தியா மத சார்பற்ற நாடு என கூறுவதற்கு முக்கிய காரணம் மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. அடுத்து கீழ் வருவனவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. கீழ் வருவனவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு பல்வந்த்ராய் மேத்தா குழு, நெக்ஸ்ட்டு அசோக் மேத்தா குழு, மூணாவது ஜிவி கே ராவ் குழு, நாலாவது எல்எம் சிங்வி குழு. ஓகேங்க, எல்எம் சிங்வி குழு. இந்த ஆண்டுகள்லாம் ஏற்கனவே பிஃபோர் வீடியோஸில் வந்து போட்டிருப்பாங்க, கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோலையும் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பல்வந்த்ராய் மேத்தா குழு எந்த ஆண்டு வந்தது, அசோக் மேத்தா குழு, தென் வந்து ஜிவி கே ராவ் குழு, எல்எம் சிங்வி குழு. ஓகேங்களா? அடுத்து மாநிலங்களில் பின்வருவனற்றுள் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை? மாநிலங்களில் பின்வருவனற்றுள் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லைனா நுகர்வோர் நீதிமன்றங்கள், கன்சியூமர் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா துணை நீதிமன்றங்களின் கீழ் வராது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது அட்டவணை பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எது எவை தவறானவை? தவறானவை தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமை மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையில் சட்டங்கள் நீதி புனராய்வுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறானது. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் டேஸுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறதுனா வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள். ஓகேங்களா? வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் வாக்களிக்கும் உரிமையை வந்து வழங்குது அவங்களுக்கு. அடுத்து இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதாவா முடிவு செய்வது வந்து சபாநாயகரோட உரிமை. ஓகேங்களா? அவங்களுக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை, ஒரு மசோதா நிதி மசோதாவா, அதாவது பண மசோதாவா இல்லைனா சாதாரண மசோதாவா, அதை வந்து ஜட்ஜ் பண்ணுற பவர் வந்து யாருக்கு இருக்குது? சபாநாயகருக்கு மட்டும்தான் இருக்குது. And last and final question, இந்திய அரசியல் அமைப்பின் முந்நூற்றி அறுபதாவது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது? நிதி அவசர நிலை. ஓகேங்களா? நிதி அவசர நிலை முந்நூற்றி அறுபது, தேசிய அவசர நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மாநில அவசர நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. நானே இதுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்ககிட்ட கொஷின் கேட்டிருந்தேன். இதை தவிர்த்து பேலன்ஸ் இருக்கிற கொஷினுக்கெலாம் நீங்கள் ஆன்சர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இந்திய அரசியல் அமைப்பின் முந்நூற்றி அறுபதாவது விதியானது எதனை பற்றி விளக்குகிறது? நிதி அவசர நிலை முந்நூற்றி அறுபது ஆர்டிக்கல்.
ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம சேனலில் ஃப்ரீ டெஸ்ட்லாம் நடக்கும், அதை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.